புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாஜக வேட்பாளரை அறிவிக்க உள்ள நிலையில் புதுச்சேரி முன்னாள் காவல்துறை ஐஜி சந்திரன் பாஜகவில் இணைந்தது புதுச்சேரி அரசியலில் விறுவிறுப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவை பொதுத் தேர்தலுக்காக அட்டவணையை தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்ததைத் தொடர்ந்து தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியது. புதுச்சேரியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாஜக வேட்பாளர் போட்டியிடவுள்ளார். வேட்பாளரை இறுதி செய்யும் பணியில் அக்கட்சி மும்முரமாக ஈடுபட்டு வருகிறது. ஓரிரு நாளில் பாஜக வேட்பாளர் அறிவிக்கப்படவுள்ளார். இந்நிலையில் புதுச்சேரி காவல்துறையில் ஐஜியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரியான சந்திரன் பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஐபிஎஸ் அதிகாரி சந்திரன் கடந்த முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக புதுச்சேரியில் எஸ்பியாகவும் டிஐஜி மற்றும் ஐஜியாகவும் பணியாற்றியுள்ளார். பல்வேறு மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் காவல்துறையில் உயரதிகாரியாகவும் பணியாற்றியவர். மேலும் தலைமை தேர்தல் ஆணையத்தின் தேர்தல் பார்வையாளராகவும் பல மாநிலங்களில் பணியாற்றியுள்ளார். பாஜக மக்களவைத் தேர்தலில் தனது பலத்தை நிரூபிக்க பல்வேறு யுக்திகளை கையாண்டு வரும் நிலையில் ஓய்வு பெற்ற காவல் உயரதிகாரி சந்திரனை கட்சியில் சேர்த்தது புதுச்சேரி தேர்தல் களம் பரபரப்படைந்து வருகின்றது. மேலும் அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் பாஜகவின் ஒரு தரப்பு தெரிவித்து வருகின்றது.
உங்க மேல தான் நான் பின்னாடி போயிருக்கேன்.